செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். செம்ம.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம், அங்கே இருக்க ராஜம் தேட்டரு. இங்கேருந்து சடையம்பாளையம் ரோட்டில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் பார்த்துருக்க இடத்துக்கு நம்ம போக போகிறோம். பட் இங்கே ஒரு டேங்க் தெரியுது பார்த்தீங்களா? இந்த டேங்க் பார்த்தா பிஎட் காலேஜ் இருக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ். ஆர்ட்ஸ் காலேஜிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படி கண்டினியூஸாக நீங்கள் போயிட்டுருக்கணும். கிட்டத்தட்ட அந்த ராஜம் தேட்டர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் போனீங்க அப்படின்னா நான் தம்பனையில் போட்டிருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீச் பண்ணிடலாம். பட் பார்த்தீங்கன்னா இந்த இடம் சூப்பராக இருக்கும். பட் ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பரான பிளேஸு.
எத்தனை மணிக்கு போயிட்டோம்?
ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்களோட ஏரியா, பெரியார் நகர், நான் இருக்கக்கூடிய ஏரியா. பட் இங்கே ஒரு வாய்க்கால் வருது பாருங்கள். இந்த வாய்க்காலிருந்து கூட நீங்கள் வந்து லெஃப்ட் சைடில் ரோடு பெரியது பார்த்தீங்களா, இந்த இடதுபுறமாக கூட நீங்கள் போய் நம்ம அந்த பிளேஸ் ரீச் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா மேட்டூரோட கிழக்கு வாய்க்கால்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணீர் தான் இங்கே வந்துட்டு இருக்கு, பாசனத்திற்காக திறந்து விட்ட தண்ணீர். பட் எப்போல்லாம் மேட்டூர் அணையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் திறந்து விடுறாங்களோ அப்போல்லாம் தண்ணீர் வரும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் சடையம்பாளையம். சடையம்பாளையம் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் படித்த ஸ்கூலு. 1வதுலேருந்து 5வது வரைக்கும், 5th வரைக்கும். பட் ஆர்சி துவக்கப்பள்ளி, ஆக்சுவலாக சடையம்பாளையம் மாதா கோவில் அப்படிம்பாங்க. ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல் தான் இது. பட் ஸ்கூல் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்கூல்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் போகக்கூடாது, பட் ஸ்ட்ரைட்டாகவே ஸ்கூல் ஒட்டி காம்பவுண்ட் சுவர் ஒட்டியே தான் மேலே போகணும். ஃப்ரெண்ட்ஸ், இதே ரோட்லேயே தொடர்ந்து போனோம் அப்படின்னா அடுத்தது வஉசி நகர், வினோபாஜி நகர், அப்புறம் குண்டாங்கல் காடு, அந்த ஏரியா தாண்டோன்னே தான் நம்ம அந்த உப்புப்பள்ளம் அப்படிங்கிற வாய்க்காலுக்கு நம்ம போகலாம். பட் சூப்பராக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு ரூட்டும் இருக்குது. பட் அந்த எந்த ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா குமாரபாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் எடப்பாடி ரோட்டில் போனீங்க அப்படின்னா புளியம்பட்டிங்கிற இடத்துலேருந்து கூட நம்ம அந்த இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். பட் அதில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதில் தான் போவாங்க. பட் இந்த ரூட்டை யாரும் காமிச்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி நான் இந்த ரூட்டை காமிச்சிட்ருக்கேன்.
வியூ பாரு, ஊராட்சி கோட்டை. ஆக்சுவலாக குரங்கு பெடல் படம் எடுத்தாங்கல்ல, அந்த இது அந்த ஏரியா தான் இது.
ஆமா ஆமா,
அந்த ஏரியா ஃபுல்லாக எடுத்தாங்க.
இந்த பக்கம் தான் குரங்கு பெண் பார்த்தது.
ஆமாம், இந்த பெருமாள் கோவில் ஆட்டிருக்க ஸ்ரீ வக்கரகாளியம்மன் திருக்கோவில். Okay okay. மச்சா செம்ம.
ஏய், இதுதான் எதுக்கு போறது?
அட சமத்துவ போடுற கூடாது.
சமத்துவபுரத்து போறது.
இந்த இடம் பாரு, சும்மா அப்படியே பட்டை கிளப்புது பாரு. வாவ்.
அங்க ஒரு கிரிக்கெட் பிட்ச் போட போறாங்க.
அதான்
எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏரியால. தனியால வந்து சுத்துறேன். மத்தியானம் வந்து என்ன.
அடிக்கிற வெயிலுக்கு அப்பா சாமி பயங்கரம் செம்ம வெயில். என்ன மழை காலம் மாதிரியே இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்லேருந்து பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அப்படியே திரும்ப யூட்டன் போட்டு திரும்பி பார்த்தோம்னா குமாரபாளையம் ஃபுல்லாக வியூ சூப்பராக இருக்கும்.
லெஃப்ட் போகணும்.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த குமாரபாளையம் வியூ கவர் பண்ணலான்னு பார்த்தா ஃபுல்லாக மரம் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துருச்சு. பட் வீடியோ எடுக்க முடியல. பட் நெக்ஸ்ட் டைம் வந்து தீபாவளி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கலாம். அந்த பட்டாசெல்லாம் வெடிப்பாங்க பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ஹைட்லேருந்து வீடியோ போட்டால் சூப்பராக இருக்கும். ஏன்னா இதுதான் ஹைட்டு, ரொம்ப ஹைட்டு இந்த இடம். இதுதான் லாஸ்ட் எண்டுன்னு வச்சுங்களேன் இந்த பக்கம். ஆக்சுவலாக சேலம் மாவட்டத்தோட கனெக்டிவிட்டி தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஏதாவது யூடியூபர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் சப்போஸ் வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படியே மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஏரியா பற்றி அப்படியே சொல்கிறேன். பட் ஃப்ரீ டைம் கிடச்சா நானும் கூட உங்க கூட வந்து சப்போர்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஏரியா சூப்பராக இருக்கும், வந்து பாருங்கள்.
ஆடு மாடுகள் வீடியோ
உள்ள போகுதுங்களா?
போட்டும் போட்டோம், பார்த்து போ. என்ன பிரேக் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பாலம் இருக்குது பார்த்தியா, இதுதான் இப்போ புதுசாக கட்டி விட்டு தண்ணி கொண்டு வந்திருக்கான்னு வச்சுக்குவேன். இதை கட்டி எத்தனை வருஷம் இருக்குது இந்த இது வாய்க்கால்லாம்?
100 வருஷம் ஆகுது.
100 வருஷம். மேட்டூர் தான் கிழக்கு வாய்க்கால் கட்டி.
அது தெரியல.
இதில் போகுது தண்ணி தெரியுதா? அதான் இந்த இதில் வரும், இந்த இதில் வருது சைபன் மாதிரி தான். இப்போ மேலே
குரங்குலாம் நிறைய இருக்குது.
குரங்குட்டு இங்கே இடத்தானே குரங்கு இருக்கு. ஓ,
ஏ குரங்குல இங்க நிறைய இருக்குது.
இங்கே குரங்கு இத்தனை இருக்கு.
ஆமா,
பல ஆண்டுகள் கழிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
வண்டி எங்க போகுது? வண்டி இங்க அது அந்த அந்த படிக்கட்டு இருக்குல்ல, அது மேலே ஏறினா அந்த இதுக்கு பாறைக்கே போகலாம்.
இங்கெல்லாம் தண்ணி நிற்கிது பாரு. இங்கே பாத்தியா, ஸ்ரீ அருள்மிகு வக்கரகாளியம்மன் ஆலயம்.
ம், வக்கரகாளியம்மன் அந்த அங்கே அந்த கோயில் கட்டுற
ஆக்சுவலாக அங்கே பார்த்தோம்ல முன்னாடி, அதுக்கு தான் இங்கே வந்து வழி போட்டு வச்சிருக்கேன். பாலத்தை தாங்குறியா? ஆல்ரெடி தாங்குறனால தான் இன்னும் இருக்குது. ஒரு இவ்வளோ தண்ணி இருக்கா? அச்சு இல்லை நான் இங்கே இதில் போகலாம்.
உட்கார்றியா?
இந்த ஸ்டெப் இங்கே இருக்குப்பா, இதில் போகலாம். ஏப்பா இந்த இடத்துக்குலாம் பள்ளமே தெரியுமா? எவ்வளோ மேலே இருந்தது தெரியுமா நாங்கள் வந்து எல்லாம் சமைச்சு சாப்பிடும்போது. வாவ், இந்த ஸ்டெப்பில் தான் மேலே போகணும்.
இதுதான் தொட்டி பாலம். வாய்க்கால் வந்து இந்த பாலமாக போயிட்டுருக்கு.
குரங்கு தூக்கிட்டு போயிச்சாடா கத்துறாங்கடா பசங்கெல்லாம். சூப்பா, இதெல்லாம் பல வருஷம் கூட வந்திருக்கு தெரியுமா?
பசங்களை இது பண்றதுனால தோத்துறானுங்க.
ஆமாம், குரங்கு துரத்துது.
குரங்கா?
இதில் போட்டிருக்கு பார்த்தியா, எப்போ
ம், கட்டினதுன்ட்டு.
போட்டிருக்கு, அதை பார்த்துக்கலாம். தெரியுமா? ஆக்சுவலாக அளவு தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
இந்த ஸ்டெப்ஸில் மேலே வந்துட்டு
ம்.
சூப்பரா. சரி, இன்னும் அந்த சைடு நம்ம அப்படியே போய்க்கலாம். இதை கவர் பண்ணதுக்கப்புறம் வேணாம் வேணாம் வேணாம்,
அப்படியே நடந்து போடா.
அதெல்லாம் ரிஸ்க்கு, கம்முன்று.
ஏ நடந்து போ வசந்த், ஒன்னாகாது.
ஏய்
ஒன்றும் பிரச்சனை இல்லை,
ஏ போ, ஒன்னாகாது போடா.
வேணாம் வேணாம், கம்முன்று.
ஒன்றும் ஆகலையும் பிரச்சனை இல்லை. நீ நடந்து போ, நான் வேடிக்கை பார்க்குறேன்.
என்ன நான் போறேன், நீ எடு.
இது இங்கே இப்படி
அப்படி போயிட்டு
நான் வந்து சுற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
இதான் குமாரபாளையத்தின் தொட்டி பாலமா.
ஆ ஓகே, இந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம்ப்பா.
நீ எல்லா பக்கமும் ஃபோட்டோ எடு.
ஏய் இறங்கி இறங்கி எடு வசந்த், சூப்பரா இருக்கான்.
எதுக்குள்ள?
இதுக்குள்ள இறங்கு.
எடுக்கலாம் எடுக்கலாம்,
ஏ இது நேரம் இறங்கு வசந்த்.
இறங்கலாம். சரி வா, அப்படியே போவோம்.
சும்மா பார்த்து திருக்கல.
பாபு குதி எங்கிருந்து?
நம்ம ஒன்லி வீடியோ மட்டும்தான்.
வா,
நீச்சல் கத்துக்க பாபு.
பேக்ரவுண்டில் பார்த்தியா வேதகிரி மலை ஊராட்சி கோட்டை.
ஏ அந்த பக்கம் சூப்பரா இருக்கு.
ஆமாம், அந்த வியூ சூப்பராக இருக்கும்.
போயிரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி காட்சியெல்லாம் எங்கள் ஊர்லேயும் இருக்குது.
அந்த பக்கம் போனா சூப்பரா இருக்கு.
இங்க பாரு, கணக்கு வா.
செம்ம பிளேஸ் இல்லை, நம்ம ஊரில் இப்படி இருக்கா அப்படின்னு.
எங்க இருக்கிறீங்க?
யார் நம்ம பசங்களா அது? ஏங்கண்ணங்க இல்லையா? பையனை பார்த்த மாதிரியே இருக்கு.
வீடியோ போடுறீங்களா?
ஆமாம் ப்ரோ, ஆக்சுவலாக இன்றைக்கி லீவு தான், பசங்களாம் ஒருத்தரும் வரலையாட்டிருக்கு.
காலையில வந்துட்டு போய்
காலையில் வந்துட்டு போயிருப்பாங்க. இங்கே பாரு,
கனவு சிரிப்பான் கடைசியில் இங்கெல்லாம் நீ நிக்கலாம்டா பாபு.
இங்கே ஒரு இங்கே சைப்,
ஏன் இங்கதான் என்ன இந்த பக்கம் நின்று இருந்தேன், ராஜா கொஞ்சம் தள்ளி விட்டா. இதை சுத்தி ஏறதுக்கே காலை.
இது ஒரு சைபர் பாரு, தண்ணி பிரித்து விடுது பாரு. இந்த வழியாக வரலாம்ல, இல்லை அந்த புளியம்பட்டி வழியாக வர தடம். அங்கே நாம் அதை போகும்போது வீடியோ எடுத்து காமிச்சிடலாம்.
வாடா உட்கார்றா வாடா.
ஏன் வீடியோ மேலே வீடியோ
அவன் எங்க இருக்கான்? என்னையும் சேர்த்து எடுத்து போட்டான்.
உன்னை சேர்த்து எடுத்துட்டு. ஆனால் இதெல்லாம் வந்தால் வலிக்கிட்டு வரும் தெரியுமா, இப்படி சல்லுன்னு உள்ளே போய் ஞான சேர மாதிரி ஆள் தான் உள்ள சிக்கிட்டானா முடிஞ்சது, அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், அற்புதமான இடம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு 5 மாதம் டு 6 மாதம் மட்டும் தான் தண்ணியே வரும். ஆடி மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து தண்ணியை ஓப்பன் பண்ணுவாங்க. அது மேட்டூரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி அதிகமாக இருந்தாலும் மட்டும் அந்த 120 அடிக்கு மேலே போகும்பொழுது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க குறுவை சாகுபடிக்காக பார்த்தீங்கன்னா தண்ணியை திறந்து விடுவாங்க. இந்த வருஷம் ஆக்சுவலாக 2022லேயே ஒரு டைம் பார்த்து தண்ணி வரப்போ வீடியோ எடுத்தேன். பட் நான் அப்லோட் பண்ணல, எந்த வீடியோ எங்கேயும் போடல. அதோட வீடியோ இன்னும் என்னோடய யூடியூப்பில் அப்லோட் பண்ணாமல் அப்படியே கிடக்கு.
நீ எடுத்துல அந்த கையை காமிச்சு செமையா இருந்துச்சு. என்னை வந்து கலாய்ச்சி தள்ளினாங்க, அது வேற விஷயம். நம்ம கலாய்க்கிறதுக்குனே தான் நம்ம போடும். பின்னாடி மேகம் பாரு. அடியேறு அடியேறு அப்படியே ரசம் அப்படியேறு. கணக்கு இலைக்குள்ள வந்துரு ரசம் அடியேறு. நான் தலைகீழாக தான் குதிப்பேன்.
இப்போ பாபு வந்து தள்ளி விடப்படும்,
ஐயோ
பாபு வந்து தள்ளி விடப்படும் இங்கிருந்து.
ஏறி ஏறி ஏறு.
அந்த மக்காத வச்சிருக்காங்க.
ம்
பாறை எடுத்த பாறை தூக்கி மேலே போட்டிருக்காங்க, தெரியுதா?
ம் ம். அதோ அங்கே பாருங்க, மயில் தெரியுது, மயில் கூட்டம். நீ சேர்த்துக்கோ. பள்ளி பருவ நினைவுகள். தண்ணி கம்மியாக தான் விட்டுருக்காமா
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாலமலை. பாலமலை எந்த ஊர்? மேட்டூரா?
பாலமலை. ஆமாம்,
குருரெட்டியூரா? குருரெட்டியூர் பாலமலை. அதுக்கு அடுத்தது போகணும். இங்கே பாறையெல்லாம் பாரு, வெடி வச்சு எடுத்திருக்காங்கல்ல, அந்த கல்லெல்லாம் பாரு, இப்படி ஹோல்ஸ் போட்டிருக்காங்க பாருதா, தெரியுதா? செம்ம வியூ. சே,
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பாறையை குடஞ்செடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வளைச்சி தான் கொண்டு வந்திருக்காங்க, வளைவாக தான். ஏன்னா நேராக கொண்டு போனால் ஏகப்பட்ட பாறையை வந்து உடச்சி எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எங்கே குறைவான இடத்துல எடுக்க முடியுமோ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நல்லா வளைச்சி கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா குட்டி ஒகேனக்கல் மாதிரி சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் தண்ணீர் பார்த்தீங்கன்னா வீணாகூடாதுன்னு சொல்லிட்டு எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. கருங்கல்லேயே அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மலை ஓரத்துலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்கும். 100 ஆண்டு கிட்டத்தட்ட இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அப்படியே அந்த வாய்க்காலுக்கு பின்புறமாக அப்படியே மலையை சுற்றிட்டு நாங்கள் அப்படியே திரும்ப முன்பக்கம் வந்துட்டோம். பட் அந்த புளியம்பட்டி ரோடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மண் தடத்துக்கு வாய்க்கால் ஒட்டியே இருக்கிற ரோட்டுக்கு வந்துட்டோம். பட் இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியூ சும்மா அப்படியே காட்டலாம் எப்படின்னு சொல்லி பார்ப்போம். சூப்பராக தான் இருக்கும்
மேலே போறியா?
வண்டி எங்க நிறுத்து?
ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக.
வண்டி முன்னாடி போய் நிறுத்து.
அங்க நிறுத்திடலாமா?
அந்த மரத்துக்கடி நிறுத்திட்டோம்.
தண்ணியெல்லாம் தாண்டி நிறுத்திட்டா வெயில்ல நிக்க பரவாயில்லையா?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, வெயில தான் நிற்குது. செம ப்ரோ, இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன். இல்லை ஓலப்பாளையம் எல்லாருமே நானும் பெரியார் நகர் தான், எல்லாம் பக்கத்தில் தான், தூரமெல்லாம் ஒன்றும் இல்லை. நாங்களாம் ஒரு பல வருஷத்துக்கு, நாங்களாம் 20-25 வருஷம் முன்னாடியெல்லாம் வந்து குதிச்சுட்டு தான் இருந்தோம்.
செம்மையா இருக்குண்ணா. வாங்கண்ணா நீங்களும்.
நாங்கள் வந்துட்டு தம்பி, நாங்களாம் பல டைம் குதிச்சாச்சு இதில்.
நாங்க இப்போ என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோண்ணா.
பண்ணு இல்லை, நம்ம ஏரியா தான். அப்புறம் என்னத்து
ஏண்ணா அப்படியே போயிடுறேண்ணா.
போயிடுறேன், நான் தான் போயிடுறேன். இருங்க ப்ரோ, நான் அந்த சைடு போயிடுறேன். Okay okay.
செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கடா ஆளுகளை காணோம்.
எது கத்துறானுங்களோ தெரியாத
ஓகே தம்பி, தேங்க்ஸ்டா. சூப்பர். இந்த என் பண்ற இடத்துல முடிஞ்சு.
Okay okay okay, super.
தேங்க்ஸ்டா தம்பி.
Okay bro, okay okay, thank you, ரொம்ப நன்றி. Okay okay okay.
Friends, நீங்கள் one day trip plan பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் எங்கள் ஏரியாவுக்கு வரலாம். பட் 6 மாதம் மட்டும்தான். அதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிங்க தண்ணி இருக்கா இல்லையான்ட்டு. பட் அந்த பாறைக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா சின்ன கோவில் ஒன்று இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரூட் வேணும்னா என்ன கேளுங்க, நான் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரூட் உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன்.
Okay, போகலாம். செம்மக்கா இது வெயிலும் செம்மையாக இருக்குது. குளிச்சோம்னா நான் அற்புதமாக இருக்கும். நான் ஞாயிற்றுக்கிழமாச்சும் நல்லா கூட்டம் வரும் எனக்கு. அது இந்த 5 மாதத்துக்கு மட்டும் தான். அது வாய்க்கா தண்ணி வந்தால் தான் ஆச்சு. ஏன்னா லாஸ்ட் இயர் தண்ணி வரல. பாருடா, நெல் நடுறதுக்காக பாருலாம் ரெடி பண்ணிட்டாங்கல்லாம். மயில் பாரு, நாற்று விட்றதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. மயில் பாரு, அங்கே பாரு எத்தனை மயில் காட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்க. அதான் வாழைத்தோப்பு தண்ணி விட்டுருக்காங்க பாரு. தண்ணி பாசனம் எந்த தடமும் இல்லை. அது அடுத்த தடம் புளியம்பட்டியிலேருந்து வர தடம். இது இருந்து 1 கிலோமீட்டரா எடப்பாடி ரோடு புளியம்பட்டியிலேருந்து வர தடம்.
எடப்பாடி ரோட்ல
இந்த தடம் மெதுவாக ஸ்லோப்போம். இந்த தடம், இந்த தடம் நாம் ஆக்சுவலாக இதில் வரல.
இதுதான் இதுதான் இதுதான்.
இந்த தடத்துலையும் வரலாம். நாம் அந்த தடத்தில் வந்தோம். ஐயம்மா,
ஃப்ரெண்ட்ஸ், இந்த தடம் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், அந்த தார் ரோடு வாய்க்காலேருந்து நீங்கள் போனாலும் நீங்கள் போய்க்கலாம் அப்படின்ட்டு. நாங்கள் அந்த வழியாக வரல, அந்த நான் படித்த ஸ்கூல் வழியாக வந்தேன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த வழியாக வரலாம். பட் இதுவும் ஒரு தடம் தான். கிட்டத்தட்ட ஒரு 3 வழி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த உப்புப்பள்ளம் வாய்க்காலுக்கு ரீச் பண்ணுறதுக்கு.
அந்த பிரிட்ஜிலேருந்து லெஃப்ட்டில் உள்ள கட் பண்ணி உள்ளே போயிடணும். அதுதானே? இங்கே பாரு, மேகம் பாரு, வியூ செம்மையாக இருக்குது. பட்டை கிளம்பு சும்மா பச்சை பசங்க கரும்பு தான். முருகர் கோவிலா?
நீ இங்க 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 குளிங்க. ஏ குளிக்கலாமா போலாமா?
என்ன போகிறாங்க? ஏ அங்கே எதுக்கு போகிற? குளிக்கவா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வழியாகவும் வரலாம். நான் ஒரு வாய்க்கால் காமிச்சிருப்பேன் முன்னாடியே. ரோடு சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்துட்டு நீங்கள் எடப்பாடி ரோடு புளியம்பட்டி வழியாக வரதுனால கூட இந்த ரோடு வழியாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் வழி கேட்டுட்டு கூட வந்துக்கலாம். இங்கே போர்டு இருக்குது பாருங்கள். இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் கோவிந்தன் காட்டு வலசு. இதுதான் வினோபாஜி நகர். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா குமாரபாளையத்துக்கு 5.7 கிலோமீட்ரு. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா மேட்டு வளவு. அந்த மேட்டு வளவுங்கிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உப்பு பள்ளம். அங்கே தான் நம்ம இப்போது இவ்வளோ நேரம் இந்த பார்த்த நண்பர்லாம் குதித்த இடமெல்லாம் இங்கே தான் இருக்குது.
இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில். ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ அதான் பாருங்கள், முன்னாடி தெரிகிற வாய்க்கால் பாலம் இருக்குது. அந்த பாலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்கால் ஒட்டியே நீங்கள் போனீங்கன்னா நம்ம சொன்ன இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். இதில் தொடர்ந்து போனால் கூட பாருங்கள், கரெக்டாக வந்துட்டோம் பார்த்தீங்களா. Okay friends, bye.